என் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை நம்ம இயற்கையில் பதிவிடுகிறோம். ஆகையால் இங்கே நிறைய கூஸ் வாத்துகளும் இருக்குது. அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். அதனால் நம்ம இயற்கை சூழலில் எல்லா கிறிஸ்தவர்களும் நம்ம வாழ்வது வந்து நல்லது. ஏன்னா கடவுள் வந்து எல்லா இயற்கைகளையும் உண்டு பண்ணவர் அவர் தான். அதனால் நீங்களும் அதில் வாழுங்க. சரி, நம்ம வீடியோக்குள் இப்பொழுது வந்து கடந்து செல்வோம். வேதம் கூறுகிற கிறிஸ்துவினுடையவன் கிறிஸ்தவன் என்ற என்னவென்றால், நாம் வந்து ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ வேண்டும். பாவம் நமக்குள்ளாக இருக்கக்கூடாது. பாவத்தையும் நான் வைத்துக்கொண்டு கிறிஸ்துவையும் நான் வைத்துக்கொண்டு இருக்க முடியாது. அப்போனா இந்த சரீரம் தான் உங்கள் ஆலயம், வேத வசனம் கூறுகிறது. ஆனால் இந்த தந்திர கூட்டங்கள் வந்து ஒரு பில்டிங் தான் தேவனுடைய ஆலயம் என்று காட்டுவதனால்தான் பில்டிங்குள் போயிட்டு வந்து விட்டால் நான் பரிசுத்தமா, பில்டிங்கில் இருக்கிற வரைக்கும் அவங்க பரிசுத்தமாக இருப்பாங்க, வெளியே வந்தாலும் அவங்க இஷ்டம் போல வாழ்வாங்க. ஆனால் வேத வசனமோட உண்மை வந்து அது கிடையாது. உங்கள் சரீரம் தான் தேவனுடைய ஆலயம். அப்புறம் இந்த சரீரத்தில் நீங்கள் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு இருக்கீங்க. இருக்கும்போது இந்த சரீரத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். பாவத்துக்களும் இச்சைகளுக்கும் காம விகாரங்களுக்கும் நீங்கள் இந்த உடம்பை விலக்கி காக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு வேதம் திட்டமும் தெளிவாக வந்து கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் ஒரு கிறிஸ்துவின் உடையவன் வந்து அவன் சகல விதத்திலும் அவன் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். இது வந்து கடவுளுடைய மன்னிப்பை அவர் பெற்றுக்கொள்ள முடியாது. உம் ஆகையால் இனிமே இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் நம்ம இப்படிப்பட்ட நிலைமைக்கு செல்லக்கூடாது. ஒரு போதகர் இந்த வீடியோவை பார்த்தாலும் சரி, நீங்களும் தயவு கூர்ந்து பரிசுத்தத்துக்கு நேராக திரும்பி விடுங்கள் என்பதற்காக தான் அந்த பதிவு. விசுவாசிகளாக யாராக இருந்தாலும் நீங்கள் திரும்பி விடுங்க. இல்லை ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கல, உங்களுக்கு பார்க்க விருப்பம் இல்லை, இது இல்லைன்னா தயவு கூர்ந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. யாரும் பார்க்க வேண்டும்னு கட்டாயம் கிடையாது. யார் கிறிஸ்துவனுடையவன் கிறிஸ்துவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் மட்டும் இந்த வீடியோ பார்க்கலாம். பாயிண்ட்டுக்குள்ள வருவோம். இப்போ பாடல்கள் மூலமாக நான் ரட்சிக்கப்பட்டேன் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லி தான் நிறைய பேர் ஜான் ஜெபராஜ் பின்னால் வந்து சென்றார்கள். ஆனால் பாடல் வந்து யாரையும் வந்து ரட்சிக்காது. விசுவாசிகளை தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. யார் நம்மளை ரட்சிப்பார் என்றால் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் நம்மளை வந்து ரட்சிக்க முடியும். ஆனால் பாடல் மூலமாக ரட்சிக்கப்பட்டேன், இந்த நபர் மூலமாக ரட்சிக்கப்பட்டேன், அந்த நபர் மூலமாக ரட்சிக்கப்பட்டேன், ஆனால் இவர் சபைக்கு தான் போவேன்னு நீங்கள் போறது வந்து அது வந்து வேதத்தின் ரீதியாக வந்து தவறானது. ஏனென்றால் நீங்கள் ஓவரா பாடலுக்கு அடிக்ஷன் ஆகும்போது, ஒரு நல்ல பாடலாகவே இருந்தாலும் அந்த பாடலுக்கு அடிக்ஷன் ஆகும்போது அந்த பாடலே உங்களை தவறாக வழி நடத்தி செல்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பிசாசனவன் பாடல் மூலமாக உங்களை வஞ்சிக்கிற வழி இருக்கிறது. அதுக்கு நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
மயிலும்
இப்போ இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த அம்மையார் வந்து கிறிஸ்தவ சேனலில் வந்து மிக அந்த வீடியோ வந்து ஒன் குரோர் மக்கள் வந்து பார்த்துருக்காங்க. என்ன பாட்டு என்றால் தேனீனு மயிலும்ங்கிற பாட்டு. அந்த பாட்டை அப்படி நீங்கள் கேட்கும்போது நல்ல ஒரு பிரசன்னத்தில் அப்படியே நடந்த மாதிரி இருக்கும். நல்ல இது கடவுளுடைய பிள்ளை அழகாக படிக்கிறாளே, ஆ சூப்பர்னு நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் இதே இந்த லேடி தான் நிறைய சினிமா பாட்டுகளை பாடியிருக்கு. அந்த வீடியோ இப்போ நீங்கள் பாருங்கள்.
மன்னவன்
சூப்பர் சிங்கர்லேயே பாடியிருக்கு. ம் அப்போனா இந்த பொண்ணு வந்து எப்படி ஒரு கிறிஸ்துவனுடையவனாக இருக்க முடியும்? இருக்க முடியாது. ஒரு இடத்துல வாய் வந்து கிறிஸ்துவ இது பண்ணுகிறது, இன்னொரு இடத்துல போய் வாய் வந்து ஒரு சினிமா பாட்டுக்கு வந்து பாடிக்கொண்டு இருக்கிறது. அப்படி என்றால் நீங்கள், அதனால தான் நான் சொன்னேன், இந்த பாடல் மூலமாக வர்ற பிரசனத்தெல்லாம் நீங்கள் வந்து தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். நீங்கள் கிறிஸ்துவனையும் கிறிஸ்துவனுடைய சத்தியத்தை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அதான் வந்து முக்கியமானது. அது மட்டுமல்லாமல் இந்த பெண் அணிந்திருக்கிற ஆடையும் நீங்கள் பாருங்க. ஆடையுமே பிறருக்கு இடரலை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு அரைகுறை ட்ரெஸ்ஸுகள் அணிந்து கொண்டு வந்து நிற்கிறாங்க. இது கிறிஸ்துவினுடைய மாண்புக்கு சரியானதா? கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட உடைகள் அணியலாமா என்பதை குறித்து நாம் பார்ப்போம். இப்படிப்பட்ட உடைகளை அணிய வேதம் வந்து நமக்கு வந்து கூறவில்லை. நான் மறுபடியும் சொல்லுகிறேன், ஒரு கிறிஸ்துவினுடையவனுக்கு, ஒரு புறஜாதியும் அவன் எப்படினாலும் வாழ்வான். அவன் அரைகுறை ட்ரெஸ்ஸை போடுவான், அவன் ஜட்டியோட கூட போவான், பீச்சில் கூட கிடப்பாங்க. நான் அவங்கள பற்றி நான் பேசலை, கிறிஸ்துவினுடையவர்களுக்கு நான் பேசி கொண்டிருக்கிறேன். அவங்களுக்கு வசனம் என்ன கூறுகிறது என்றால், எடுத்துக்கொள்ளுங்கள் ஒன்று தீமோத்தேயு ரெண்டு ஒன்பது. இந்த இந்த same way I want woman to dress in decent clothing, modestly and soberly, not with braided hair or gold or pearls or costly garments. அப்படின்னா வசனம் நமக்கு திட்டமும் தெளிவாக கூறுகிறது, ஒரு கிறிஸ்துவனுடையவனாக இருந்தால் நம்ம ட்ரெஸ் வந்து அவ்வளவு நீட்டாக இருக்கணும், அது கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டும். மற்றவங்களுக்கு அது இடரலை உண்டாக்கிடக்கூடாது. அரைகுறை ட்ரெஸ்ஸை போட்டு நிறைய பேருக்கு டெம்டேஷனை உண்டு பண்ணக்கூடாது. இப்போ பெண்கள் அப்படி ட்ரெஸ் அணியும் போது அது ஆண்களுக்கு டெம்டேஷனாக இருக்கும், ஆண்கள் அப்படிப்பட்ட உடை அணியும் போது பெண்களுக்கு அது டெம்டேஷனாக இருக்கும். இதுதான் உலகத்தின் நீதி. அதனால தான் வேத வசனம் கூறுகிறது ட்ரெஸ் வந்து மாடஸ்ட்லியாக அணிய வேண்டும் என்று. அதான் அதைத்தான் வசனம் கூறுகிறது மத்தேயு பதினெட்டு ஆறில், என்னிடத்தில் விசுவாசம் இருக்கிற இந்த ஸ்திரீயர் சிறியரில் ஒருவனுக்கு இடரல் உண்டாக்கிறவன், இடரலை உண்டாக்கிட்டானா அவனை சமுத்திரத்தின் ஆழத்துல கொண்டு போடணும். அப்படின்னா நம்ம ஒரு கிறிஸ்துவின் உடையவனாக இருந்தால் நம்ம நிமித்தம் வந்து யாரும் இடரல் அடையக்கூடாது. நம்ம உடையின் ரீதியாகனாலும் சரி, எந்த ஒரு ரீதியாகனாலும் சரி. சில பேர் சில பேர் முடியை ஒரு மாதிரி கட் பண்ணிட்டு வந்து வச்சுருப்பா வச்சிருப்பாங்க. சில பேர் வந்து கண்மை இந்த மாதிரி போட்டுட்டு தங்களுடைய அழகை அப்படி பிரதிபலிக்க பார்ப்பாங்க. உனக்கு யார் அழகு என்றால், ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, உனக்கு கிறிஸ்து தான் அழகு. கிறிஸ்து உன்னிடத்தில் இருக்கும்போது அது அதை அதுக்கு கொடுக்குற அழகை விட உனக்கு வேற எதுவும் அழகை கொடுக்க முடியாது. ஒரு லிப்ஸ்டிக்கோ ஒரு மேக்கப்போ அழகை கொடுக்க முடியாது. அதை அதைத்தான் நமக்கு வேத வசனம் வந்து கூறுகின்றது. அதை நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து புரிஞ்சு கொள்ளுங்கள். ஒரு கிறிஸ்துவினுடையவனை வந்து நம்ம உடை வந்து எப்படி இருக்க வேண்டும் என்பதை நமக்கு வந்து தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கும். இப்போ இந்த வீடியோ நீங்கள் கேட்டுவாங்க.
சம்மருக்கு இது மாதிரி ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு காத்து வாங்கிட்டு வந்திருக்கிறியாமா அப்படின்றதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கான.
புறஜாதியார் மத்தியில் ஒரு சினிமா துறையில் நடக்கிற ஒரு வீடியோ தான் நான் பதிவிட்டிருந்தேன். இந்த வீடியோவில் இந்த அம்மா வந்து என்ன பேசுகிறது என்றால், இந்த அம்மா வந்து அரைகுறையாக ட்ரெஸ் போட்டுருந்துச்சு, அதாவது கை தெரிகிற மாதிரி ட்ரெஸ் போட்டுருந்துச்சு. உடனே ஒரு பத்திரிகையாளர் வந்து கேட்டிருந்தார், நீங்கள் உடம்பு குளிர்ச்சியாகிறதுக்கு டெய்லி மூன்று தடவை தண்ணி குடிக்கணும், நீங்கள் இப்படி உடம்பு பயிற்சி செய்யணும் அப்படின்னு அந்த அம்மா பேசி கொண்டு இருந்துச்சு. அதற்கு எதிர்கேள்வி இந்த பத்திரிகையாளர் என்ன கேட்டார் என்றால், அப்படின்னு அம்மா நீங்களும் இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸுகளும் இப்போ நீங்கள் போட்டிருக்கிற ஆடையும் உங்கள் உடம்பு நல்ல குளிர்ச்சிக்காக இருக்கிறதுக்காக அணிந்திருக்கிறீர்களா என்று ஒரு பத்திரிகையாளர் கேட்டார். அது அந்த அம்மாவுக்கு பெரிய மனச்சங்கடமாகி பெரிய இதாயிட்டு உடனே அடுத்த மீட்டிங்க்கு வரும்போது அந்த அம்மா சரா சராமரியாக அந்த பத்திரிகையாளரை போட்டு கிழிக்கிறாங்க. எப்படி நீங்கள் கேட்கலாம், நான் இப்படி கேட்டேன், அப்படி நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா நான் உங்களை செவிட்டுக்கு செவிட்டில் அடிச்சிருப்பேன், உங்கள் கண்ணம் பழுத்திருக்கும் அப்படின்னு ஆவேசப்பட்டு பேசிவிட்டு பேசிவிட்டு ஒரு கருத்தை சொல்லுது. அந்த கருத்தை இப்போ பார்த்துட்டு வாங்க.
எப்படி உடை அணிய வேண்டும் என்பதை அணியும் பெண்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். பார்க்கும் கண்கள் தீர்மானிக்க கூடாது. அதிலும் பொறுப்பும் அனுபவமும் மிகுந்த ஒரு பத்திரிகையாளர் ஒரு பெண் தொகுப்பாளரின் உடை குறித்து இன்று சபையில் கேட்ட கேள்வி ஊடக அறத்தை கேலி கூத்தாக்கிவிட்டது.
ம் பார்த்துருப்பீங்க. என்ன என்ன கருத்து சொல்லுது என்றால், நான் போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாம் மேட்ரு கிடையாது, உங்கள் கண்ணை நீங்கள் ஒழுங்காக பாதுகாத்துக்கொள்ளுங்க இன்னும் இந்த அம்மா வந்து பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ம் இப்போ இங்கே தான் வந்து ஒரு பிரச்சனை வருது. இப்போ வந்து இப்போ கண்ணில் பிரச்சனையா இல்லை உடையில பிரச்சனையான்னு பார்க்கும்போது, இப்போ ஒருவேளை இப்போ அந்த அம்மா நிற்கிறாங்க, ஒருத்தர் வந்து இப்போ ரோட்டில் வந்து அந்த அம்மா இப்போ தெருவில் போயிட்டு இருக்காங்க, ரோட்டில் வரும் அந்த அம்மாவுக்கு ஏத்தாப்புல ஒருத்தர் ஜட்டியோட போறாருன்னா எப்படி ட்ரெஸ்ஸை போட்டு இப்படி அசிங்கமாக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த அம்மா கேட்கும்போது, நீ உன் கண்ணை பாதுகாத்துக்க, நான் எப்படினாலும் இருப்பேன், அது என்னுடைய ட்ரெஸ்ஸு, என் உடம்பு நான் என்னன்னாலும் செய்வேன், தெருவில் இருந்தனாலும் என்னன்னாலும் செய்வேன், நீ உன் கண்ணை பாதுகாத்துக்க அப்படின்னு இப்போ அந்த ஜட்டியை போட்டு கொண்டு சென்ற அந்த ஐயா சொன்னால் இந்த அம்மா அக்செப்ட் பண்ணுவார்களா? அக்செப்ட் பண்ண முடியாது அல்லவா? அப்படி என்றால் ஒரு உடைங்கிறது இருக்கு, கண்ணுல வந்து பிரச்சனை கிடையாது, உடையில தான் பிரச்சனை. அது இந்த அம்மாவுக்கு மாத்திரம் கிடையாது, ஆண்களுக்கும் சரி, ரெண்டு பேருக்கும் சரி. அதைத்தான் நமக்கு வேத வசனம் தெளிய தெளி திட்டமும் தெளிவுமாக தீமோத்தேயுவில் வந்து பவுல் வந்து கூறுகிறார். அப்படின்னா பிரச்சனை வந்து கண்ணுல கிடையாது. ஏன்னா ஏனென்றால் ஒரு பெண் அரைகுறையாக ட்ரெஸ் அணிஞ்சாலும் அதை நிறைய ஆண்கள் தவறாக பார்ப்பார்கள். ஒருவர் ஒரு ஆண் தவறாக ட்ரெஸ் அணிந்து கொண்டு அசிங்கமான காரியங்களை பண்ணி கொண்டிருந்தால் அதையும் ஒரு பெண்ணோட கண் பார்க்கும். அப்போ பெண் கண்களை மூடிக்கொண்டு செல்வார்களா? உடனே அந்த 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 காலகட்டத்தில் பெண்கள் வந்து அந்த ஆண்களை ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இவர் அசிங்கமாக பண்ணி கொண்டிருக்கிறார் அப்படின்னு. அப்போ அப்போ நீங்க கண்ணை மூடிட்டு போக வேண்டியதானே. அதனால பிரச்சனை வந்து கண்ணுல கிடையாது, பிரச்சனை வந்து உடையில இருக்கிறது என்பதுதான் நமக்கு வேதம் திட்டமும் தெளிவாக வந்து கூறுகிறது. அயல் புறஜாதியர்கள் அவர்கள் அவர்களுக்கு அவர்கள் எப்படினாலும் அணிவார்கள். ஆனால் கிறிஸ்துவாகிய நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள், கண்ணுல பிரச்சனை கிடையாது, உங்க நீங்க அணியிற உடையில தான் பிரச்சனை இருக்கு என்பது இப்போது உங்களுக்கு திட்டமும் தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கும். நான் எப்படினாலும் வாழ்வேன், நான் ஏன் ஏன் உடம்பு, நான் எப்படினாலும் ட்ரெஸ்ஸை போடுவேன், எப்படி பண்ணுவேன்னா, நம்ம வந்து சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம், நிறைய கண்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது, அது எல்லாருக்குமே சரி. உன் உன் கண்ணை பொத்திக்கனா எல்லா இடத்துலையும் கண்ணை பொத்தி கொண்டு போக முடியாது. அப்படின்னா நம்ம தான் நம்மளோட ட்ரெஸ்ஸை வந்து பாதுகாத்து நம்ம ஒரு கிறிஸ்தவனுடையவர்களாக இருந்தால் ரொம்ப நம்ம டீசெண்டாக ட்ரெஸ் பண்ண வேண்டும். ஆனால் இந்த ஸ்திரீ இந்த மாதிரி பாட்டு பாடுகிறவர்கள் ஒரு கிறிஸ்துவை பாட்டை பாடுகிறார்கள், ஆனால் அவர்களுடைய ட்ரெஸ் பிஹேவியர் வந்து சரியாக இல்லை.
அதற்கான பதிவு தான் இதை. இது இது நிமித்தமாக தான் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று காண்பித்துக் கொண்டிருக்கிறவர்கள் அவர்கள் கிரியைகளினால் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று காண்பிக்கவில்லை. இப்ப இங்கதான் வந்து பிரச்சனை. நீ இப்ப இப்ப நிறைய பேர் பாட்டு படிச்சு கொண்டிருக்கிறார்கள், கிறிஸ்தவ பாட்டுகள், ஒரே மேக்கப்பு, ஒரே லிப்ஸ்டிக், அப்படி இப்படி. எதுக்கு அது? உன் அழகு எதுக்கு நீ வந்து காட்டணும்? உன்கிட்ட உண்மையிலே கிறிஸ்து இருந்தாருன்னா உன் உன்னை பார்க்கும்போது அது அழகா தான் இருக்கும். ஆக அந்த மேக்கப் போட்டுக்கொண்டு அப்படியே ஹா ஓ ஆராதனை ஹா ஹோ ஹூ ஹூன்னு படிச்சுட்டு இருக்கிறவங்க யாரையும் நம்பாதீங்க. எல்லாருமே உங்களை வீழ்ச்சிக்கு நேராக அவர்கள் நடத்தி விடுவார்கள். விசுவாசிகளே, இப்பொழுது உங்களுக்கு தெளிவான சத்தியம் வந்து புரிஞ்சிருக்கும். ஏனென்றால் இப்போ நான் அது உதாரணத்துக்கு இன்னொரு புறஜாதிய ஸ்திரீயே காமிக்கேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த போட்டோல பாருங்க, இது யார் என்றால் வைஷாலி. அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், செஸ் பெரிய சாம்பியனாக இருக்கக்கூடிய பிரகனானந்தாவோட சிஸ்டர் இது. இந்த சிஸ்டரோட வீடியோஸ் நான் இந்த செஸ் வீடியோஸ் நிறைய பார்க்கறதுனால நிறைய நேரம் உங்கள் ஃபேமிலியை வாட்ச் பண்ணியிருக்கேன். உங்கள் ஃபேமிலியை நான் நேரில் கூட பார்த்துருக்கேன், அவங்க அம்மாவெல்லாம் நான் நேரில் பார்த்துருக்கேன். ஆனால் அவ்வளவு டீசெண்டாக அவங்க ட்ரெஸ் பண்ணுவாங்கங்க. புறஜாதியார் அவங்க எவ்வளவு சாட்சியாக வாழ்றாங்க பாருங்க. ம் இந்த சென்ஸு கூட ஒரு கிறிஸ்தவனுக்கு இல்லை. ஒரு கிறிஸ்து கிறிஸ்தவன் பாடலை சமூக வலைத்தளத்துல வந்து பாடுறாங்க, அறகுறை ட்ரெஸ்ல வந்து பாடுறாங்க. ம் தங்களுடைய அழகை காட்டணுனாங்க. ஆனா இந்த இந்த மாதிரி இப்போ புறஜாதியர்கள்ட்ட இருந்து நம்ம படிக்க வேண்டியதாக இருக்கிறது விசுவாசிகளே. அதை சிந்தித்து கொண்டு நம்ம வந்து எவ்வளவு நம்ம கிறிஸ்துவின் நாமத்தை வீணில வழங்கி கொண்டிருக்கோம், எவ்வளவு தூரத்துக்கு நம்ம சாட்சி இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கோம். சாட்சியா வாழும்போது அந்த சாட்சியை பார்த்து நிறைய பேர் மனம் திரும்புவாங்க. உடனே ஒருத்தர் கமெண்ட்ல கேட்காரு, நீங்க யாருக்கு போய் சுவிசேஷம் சொன்னீங்க, நீங்க போய் ஒவ்வொரு இடத்துலயும் சுவிசேஷம் சொல்லுங்க, எங்க எதுக்கு இது பண்ணிட்டு இருக்கீங்க? இவனு இப்படி சாட்சியா வச்சிருந்தாருன்னா அந்த சார்லஸ் ரோஹன் போன்றவர் வந்து இப்படி விபச்சாரம் பண்ணி மாட்டிக்கொள்றார், ஜான் ஜெபராஜ் போன்ற இத்தனை மாட்டிக்கொள்கிறார், இப்படி அறகுறை ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கிறிஸ்தவர்கள் இப்படி காண்பித்து கொண்டிருந்தால் நம்ம போய் அந்த புறஜாதியர்கள்ட்ட ஒரு கிராமத்துல போய் சொல்லும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க? நீ போய் முதல்ல உங்க ஆளுக்கு போய் சொல்லு, அவன் மனம் திரும்பட்டும் அப்படிதானே சொல்லுவாங்க. அதனால சத்தியம் தெரியாம சும்மா வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து கூமுட்டத்தனமா வந்து கமெண்ட் பண்ணி கொண்டு இருக்காதீர்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்து இல்லைன்னா எனக்கு எதிர் வீடியோ போடுங்க, எதிர் வீடியோ போட்டு நான் கேட்குற கேள்விக்கு பதில் கொடுங்க. நம்ம வந்து புறஜாதியர்கள்ட்ட இருந்து படிக்க வேண்டிய காலகட்டத்துக்குள்ளாக நம்ம இருக்கோம். இப்போ நான் உதாரணத்துக்கு நான் வந்து விஜயவாடாவுக்கு போயிருந்தேன். விஜயவாடாவில் வந்து ஒரு புறஜாதி ஃபேமிலி தான், ஹிந்து ஃபேமிலி ஒரு ஃபேமிலி. அவங்களுக்கு அவங்க வீட்டில் ஃபுல்லாக ஹிந்து இதுதான் இது பண்ணி கொண்டிருந்தார்கள். அவர்கள் வீட்டில் தான் நாங்கள் போய் தங்குவோம். ஒரு வாரம் ரெண்டு வாரம்லாம் அவங்க வீட்டில் தங்கியிருக்கோம். ம் அந்த ஃபேமிலி வந்து அவங்களுக்கு வந்து கிறிஸ்துன்னு யாரும் தெரியாது, கடவுள்னு யாரும் தெரியாது. ஆனால் நான் நான் அவங்களுக்கு சுவிசேஷம்னு சொல்லியிருக்கிறேன். ம் அவங்க வந்து பெரிய பெரிய ஃபேமிலி, பெரிய நல்ல பணக்கார ஃபேமிலி. ம் அந்த அம்மாவோட நான் அவங்க அடிக்கடி எங்ககிட்ட வந்து பேச வருவாங்க. பேசும்போது நாங்கள் நான் பேசும்போது அவங்க சொல்லுவாங்க, சார் எப்படி இந்த சில பேர்லாம் அசிங்க அசிங்கமாக உடை அணிந்துக்கின்னு லேடிஸ்லாம் அரைகுறை ட்ரெஸ்ஸில் போகிறாங்க, அதெல்லாம் எவ்வளோ பெரிய தவறானது. என்னுடைய பிள்ளைகளுக்கும் அந்த அந்த அம்மாவுக்கும் ரெண்டு பொம்பளை பிள்ளைகள், அவங்க பேத்திக்குமார்கள்லாம் இருக்காங்க. எல்லாம் அவங்களோட ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னா அப்படி டீசெண்டாக இருக்குங்க, ஒரு அங்கங்கள் கூட வெளியே தெரியாது.
அவ்வளோ டீசெண்டாக வந்து இருந்து கொண்டு அவங்க சொல்லுவாங்க, என்ன பொம்பளை இவங்க இப்படி அரைகுறையா ட்ரெஸ்ல போறாங்கன்னு. ம் அப்போனா இப்போ புறஜாதியார்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த கிறிஸ்தவர்கள் வந்து நடந்து கொண்டு இருக்கிறார்கள். இதை நம்ம கேள்வி கேட்டோம்னா நீ போய் சுவிசேஷம் சொல்லலாம், இது நீங்க இந்த லட்சணத்துல இருக்கும்போது போய் சுவிசேஷம் சொன்னா ஓட ஓட அடிப்பான். உனக்கு உங்களுக்குள்ளேயே தான் நாங்கள் மனம் திரும்புதல் இல்லை. எங்க சார்லஸ்ல துணிகரமா மாட்டிக்கிட்டான், ஆஹ் ஒவ்வொருத்தனா மாட்டிக்கிட்டு இருக்கான். அப்புறம் இந்த லட்சணத்துல போய் சுவிசேஷம் சொன்னா ஓட ஓட அடிப்பானா அடிக்க மாட்டானா? ம் அதனால முட்டாள்தனமாக வந்து கமெண்ட் பண்ணக்கூடாது. உனக்குள்ள முத மனம் திரும்புதல் ஒண்ணு உண்டாகட்டும். ஆஹ் நீ என்ன நோ என்ன நோக்கி நீ கேள்வி கேட்டனா உன்னை கடவுள் நியாயம் தீர்ப்பார். புரிஞ்சுக்க, புரியுதா? நீங்க வந்து இதுல வந்து பேசுறீங்க பேசுறீங்கன்னா நீ வந்து இதை வந்து சத்தியத்தை வந்து சொல்லணும். நீ நீங்க சத்தியத்தை இந்த சத்தியத்தை சொல்லணும்னா உங்ககிட்ட கடவுள் கணக்கு கேட்பார். தெளிவா புரிஞ்சுக்கொள்ளுங்க. அதனால நாங்கள் கடவுளுக்காக எழும்பி பேசி கொண்டிருக்கிறோம் என்றால் எங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணி நீங்கள் கமெண்ட் பண்ணினீர்கள் என்றால் உங்களுக்கு தான் ஆபத்து. அதனால தயவு கூர்ந்து உடனே மனம் திரும்பி விடு. ஒரு கிறிஸ்தவனாகிய நம்ம வந்து எப்படி இருக்கணும், எப்படி டீசெண்டாக இருக்கணும். ஒரு ஒரு சர்ச்சை ஒரு இடத்துல ஒரு மீட்டிங்காக கூடுறோம்னா அங்கே நம்ம ஒரு ஆணாக இருந்தாலும் சரி ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி எவ்வளோ டீசெண்டாக ட்ரெஸ் பண்ண வேண்டும் என்பதை தயவு கூர்ந்து புரிஞ்சுக்கிடுங்க. ஒருவேளை நிறைய பேரண்ட்ஸ் பார்த்தாலும் சரி உங்கள் பிள்ளைகள் அந்த மாதிரி வளங்க, ஆண்கள்னாலும் சரி நம்ம சாட்சியாக இருக்கணும். அந்த அந்தந்த கல்ச்சர் படி நம்ம போகணும். இப்போ இப்போ இந்தியாவுக்குள்ள இந்த கல்ச்சர் இருக்கா, அந்த அந்த மாதிரி பேண்ட் ஷர்ட்டாக நம்ம நீட்டாக அதை ட்ரெஸ் பண்ணி வெளியே தெரியாதபடிக்கு நம்ம எந்த வகையிலும் ஒரு புரட்சி இடரல் அடையாதபடிக்கு நம்ம எல்லா வகையிலும் நடக்கிறதுக்கு நம்ம உட்பட வேண்டும். இப்படி அரைகுறையாக ட்ரெஸ்ஸை வைத்துக்கிட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு பெண்கள் தங்கள் அழகை காண்பிக்கிறத நிமித்தமாகவும் நிறைய ஆண்கள் விழுந்து போய் விடுகிறார்கள். நிறைய ஆண்கள் தங்களுடைய அழகை காண்பிக்கிற நிமித்தம் பெண்கள் விழுந்து போகிறார்கள். இதுக்கு அடுத்த கட்டமாக தான் இந்த விபச்சாரங்கள் போன்றது வருகின்றது. இந்த கண்களின் இச்சையிலிருந்து அந்த விபச்சாரம் வருகிறார். அதனாலதான் இந்த சார்லஸ் ரோ போன்ற ஆட்கள் வந்து இப்படி சிக்கி துணிகரமாக விபச்சாரத்தில் வந்து மாட்டிக்கொண்டார்கள். இப்போ சார்லஸ் ரோ மட்டும் கிடையாது, நிறைய பேர் சென்னைக்குள்ளே கிடைக்கிறார்கள். அவர்கள் வெளியே தெரியாமல் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வெளியே தெரியாமல் இருந்து கொண்டு ஊழியத்தையும் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் என்னை என்றைக்காவது ஒரு நாள் அவர்களுடைய இதுவும் வெளியே வரும். எல்லாவற்றையும் கடவுள் வந்து மறைத்து வைத்துக் கொண்டு இருக்க மாட்டார். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அப்படியே கொண்டு வந்து வெளியே கொண்டு காமிச்சிருவாரு. இதுதான் நடக்கும். அப்போ நடக்கும்போது நீங்க வந்து கிறிஸ்துவின் நாமத்தை வந்து வீணில வழங்கிடுவீங்க. அதனால ஒருவேளை அப்படிப்பட்ட பாஸ்டர்கள் யாராக இருந்த இந்த வீடியோ கேட்டாலும் சரி, விசுவாசிகள்னாலும் சரி, கிறிஸ்தவர்களாலும் சரி, தயவு கூர்ந்து நீங்க மனம் திரும்பி ஒரு பரிசுத்த ஆலயமாக இந்த சரீரத்தை காத்துக்கொள்ளுங்க. இதுதான் உங்க ஆலயம், இந்த சரீரம் தான் உங்க ஆலயம். அப்புறம் இந்த சரீரத்தை நல்லா வகை வகையில் அலங்கரித்துக் கொள்ளுங்க. Building is not a temple. ஆகிய இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இந்த சரீரத்தை எப்பொழுதும் பகலிலும் சரி இரவிலும் சரி இதை நீங்கள் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும் என்பதை வேதம் கூறுகிறது. அப்படி நீங்கள் காத்துக்கொள்ளும் போது அவருடைய சகல விதமான உன்னத ஆசீர்வாதங்களும் உங்களை சகல விதத்திலும் எல்லா உன்னத ஆசீர்வாதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.